அதற்கு இரண்டாவது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல உங்க ஊர் எப்பொழுதும் போல இந்த முறையும் எனக்கு அதிக வாக்குகளை கொடுத்து என்னை ஜெயிக்க வச்சிருக்கீங்க. அதனால ஊருக்காகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல்ல நான் தேர்தல் அப்பொழுது நான் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் கண்டிப்பாக ஒண்ணு விடாம நிறைவேற்றி கொடுப்பேன்னு மீண்டும் உங்களுக்கு உத்தரவாதத்தை கொடுக்கிறேன். முதலமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்காரு, என்னென்ன தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்திருக்கோமோ அத்தனை தேர்தல் வாக்குறுதிகளும் நிறைவேற்றி கொடுப்பேன்னு உறுதியளிச்சிருக்கார். அது மட்டும் இல்ல, தேர்தல் முடிந்த உடனே கரெக்டா ரெண்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு மட்டும் தான் தேர்தல் வாக்கெண்ணிப்பு வாக்கெண்ணிக்கை நடந்து முடிஞ்சு ரிசல்ட் சொன்னாங்க. உடனடியாக வந்து ஒவ்வொரு கிராமம் கிராமமா போய் வாக்களித்த மக்களுக்கு நன்றி சொல்லிட்டு வந்திருக்கோம். அதன்படி உங்க ஊருக்கு வந்திருக்கேன். திங்கட்கிழமை காலையில உங்க ஆசீர்வாதத்தோடு நான் டெல்லி போறேன், பதவி ஏற்றுக்கிறதுக்காக போறேன். பதவி ஏற்று முடிப்பு முடிஞ்ச உடனே மூணாம் தேதியோட பாராளுமன்றம் முடியும். மூணாம் தேதிக்கு மேல நான் இதே மாதிரி உங்க ஊருக்கு வரேன். வரும்பொழுது அரசு அதிகாரிகளோட எல்லா தாசில்தாரும் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன். இங்க உட்கார்ந்து யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தேவைகள் இருக்கோ.